இல்ல, அவங்க வந்து கூட்டாட்சி பிரம்மாவின் தலையில் பிறந்தவர்கள் சார்.
அதனால
நாடாளுமன்றம் நம்ம கூட்டாட்சி பிரம்மாவின் காலில் பிறந்தவர்கள் சட்டமன்றம்.
ஆனா காலில் பிறந்தவர்களை மேலிருந்து மிதிச்சு தூக்கி எறியலாம்ல.
முடியலையே, முள்ள வச்சு குத்துறாங்களே, காலை வைக்கும் போதெல்லாம் முள்ளு வைக்கிறாங்களே. கோடி கோடியாக வரவேண்டிய நிதியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் பினராயி விஜயன். உள்ளுக்குள்ள சேர்ந்த போது என்ன தெரியுமா, ஒன்றிய அரசின் திட்டத்துக்கு மண்டியிட்ட போதும் நிதியை பெற முடியாத பினராயி அரசு. என்னடா எங்கிட்ட போனாலும் ஒரே நிறுவனம், ரெண்டு செய்தியும்
கடமை உரிமை அதானே.
அதேதான். பண்ணையார்கள் எல்லா ஊர்லயும் இருக்கிறார்கள். நேத்து சார் டிபேட்ல என்ன ஆகி போச்சுன்னா, போற போக்குல காயின்ல வந்து எதற்காக 5 ரூபாய் நாணயத்தில் அண்ணா படம் பிடித்து விட்டு இந்தியில் எழுதினீர்கள், இந்திக்காரர்களுக்கு தெரிய வேண்டும் என்று தானே அப்படின்னு சொல்றாங்க.
கலைஞர் படம்.
அதெல்லாம் இல்லை, Printing authority union government sir, Reserve Bank of India தான் மின்டிங். மின்டிங் அவங்க கையில் இருக்கு. அந்த மின்டிங்க்குன்னு அவங்க ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கிறாங்க. இங்கிலீஷ் ஹிந்தியில தான் அவங்க அடிக்கிறாங்க. திமுக அந்த இடத்தில் ஒரு முக்கியமான வேலையை செஞ்சது என்னன்னா தமிழ் திணிப்பு சார். அண்ணாவுக்கு அண்ணா படத்துக்கு கீழே அண்ணாதுரைன்னு அவரோட கையெழுத்தை தமிழ்ல சொருகுவாங்க சார். கலைஞருக்கு தமிழ் வெல்லும்னு அவர் போட்ட கையெழுத்தை தமிழ்ல சொருகுவாங்க. அப்போ நீ இடம் கொடுக்காத இடத்திலும் புகைப்படத்தில் ஒரு பகுதியாக தமிழை மாற்றி தமிழை சேர்த்ததை விட்டுட்டு நீ ஹிந்தியில போட்டு அடிச்சு கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன்றதுக்காகவே ஹிந்தியை நான் ஏத்துக்கிட்டேன்னு நீ பேசுற அப்படின்னா இது என்ன மாதிரியான அறிவுஜீவித்தனம்?
ஹிந்தியில கையெழுத்துகள் அல்லது ரூபாய் நோட்டு டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் இருக்குன்னா அந்த ரூபாய் எல்லாம் நீங்க கொளுத்திட்டீங்களா?
ஆமா சார், இப்ப நோட்டுல வந்து அண்ணா படத்தை போட்டு அடிச்சு கொடுத்தா நாங்க வாங்கிக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கிறோம். கொடுப்பாங்களா சார்? அது வேற மாதிரி கொண்டு போயிருவாங்க.
அதெல்லாம் விட கொடுமை சார். டெல்லியில பெரியார் மையம்னு ஒரு பில்டிங் இருக்கு. அதுல ஹிந்தியில லெட்டர் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அங்க இருக்கு. அதை வட்டம் போட்டுட்டு என்னடா பெரியார் மையம்ன்ற பேர்லயே ஹிந்தி எழுதி வச்சிருக்கீங்க, யாராச்சும் கேட்பானா சார்? ஆனா சங்கி கேட்பான் சார். அவங்களுக்கு அவ்வளவுதான் சார் அறிவு.
இப்ப அப்படி கேட்டாங்களா? நேத்து வந்து என்ன தெரியுமா கேட்டாங்க, பெரியாரின் கருத்துக்கள் வடக்கில் போக வேண்டும் என்றால் ஹிந்தி தேவைதானே, அதுக்கான ஹிந்தியில் எழுதி வச்சிருக்கேன். எனக்கு எங்க தேவையோ அங்க நான் எழுதியிருக்கிறேன்ல. அப்ப நான் எந்த மொழியின் மீது வன்மம் பாராட்டல. உன்னைய மாதிரி 2000 கோடி ஒரு மொழிக்கும் 80 கோடி ஒரு மொழிக்கும் ஒதுக்கி வன்மம் பாராட்டல.
ஆமா சார் தான்.
முதலமைச்சர் கூட தெளிவாக நேற்று சொல்லியிருக்கிறார்ல, எந்த மொழி மீதும் பகை இல்லை, இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம் அப்படிங்கிறத திரும்பவும் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா.
அதை 38லேருந்து தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ஆமா.
ஆனாலும் திரும்ப திரும்ப நீங்க தமிழ் திணிப்பை எதிர்க்கிறோங்கிறதையே புரிந்து கொள்ளாமல் ஹிந்தியை எதிர்க்கிறீர்கள், ஆனால் இங்கே ஹிந்தி வந்துடுச்சு, நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே.
ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க சார்.
ஹிந்திக்கு இங்க எதையும் தடை விதித்திருக்காங்களா?
ஆனா ஹிந்தி மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க சார். தமிழ்நாடு ஹிந்திக்கோ ஹிந்திக்காரர்களுக்கோ எதிரானது அல்ல.
அவங்க மேல நம்ம மொழியை போய் அவங்க திணிச்சிருக்காங்க, அதனாலதான் அவங்க திட்டுறாங்கன்றத இங்க வந்துட்டு போறவங்க, இங்க இருந்து பேசுறவங்க அனுபவபூர்வமாக தங்களுடைய சொந்தங்களோடு பகிர்ந்து, இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்பீச்சுடைய கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தா I am from Hyderabad, I am from Kannur, I am from Hyderabad, I am from Bangalore, I am from Mumbai, I am from Kanpur அப்படின்னு அவ்வளவு பேர் வந்து அவங்க சப்போர்ட் பண்றாங்க.
என்டாஸ்மெண்ட், முதலமைச்சருடைய கருத்தை ஃபுல்லா என்டாஸ் பண்றாங்க. ஸ்டாலின் சொல்வது ரைட்டு அப்படின்னு சொல்லி ரீட்வீட் பண்றாங்க. அது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. 2026 இந்த ஆட்சி அகற்றப்படும், பாஜக ஆட்சி இங்கு பதவி ஏற்கும் அப்படின்னு டெல்லியிலேருந்து வந்தவங்க சொல்றாங்களே,
அது சொல்றதோட சார், இதெல்லாம் சொல்றதுனாலதான் திமுகவை தேச விரோத அரசுன்னு சொல்றாங்களா? எதனால அமித்ஷா அந்த பேரை பயன்படுத்தணும்?
தேச விரோதம்னு சொல்லியிருக்கிறாரா திமுகவையா? இல்ல
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு தேச விரோத அரசு.
தமிழ்நாடு
ஆமா
அரசே தேச விரோத அரசா? அது எப்படி சொல்ல முடியும்?
சொல்லியிருக்காரு சார்.
அப்படி ஒரு அரசை தொடர்ந்து நீடிக்கிறதுக்கு அனுமதிக்கிற ஒன்றிய அரசு எப்படி ஒரு அரசாக இருக்க முடியும்?
இல்ல, அவங்க வந்து கூட்டாட்சி பிரம்மாவின் தலையில் பிறந்தவர்கள் சார்.
அதனால
நாடாளுமன்றம். நம்ம கூட்டாட்சி பிரம்மாவின் காலில் பிறந்தவர்கள் சட்டமன்றம்.
ஆனா காலில் பிறந்தவர்களை மேலேருந்து மிதிச்சு தூக்கி எறியலாம்ல.
முடியலையே, முள்ள வச்சு குத்துறாங்களே, காலை வைக்கும் போதெல்லாம் முள்ளு வைக்கிறாங்களே.
தேச விரோத அரசுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இன்னும் அப்படியே உட்கார்ந்துருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ஆட்சி திறன் மீதே சந்தேகம்ல வருது.
அப்ப கலைச்சு பாருன்னு சேலஞ்ச் பண்றோமா?
நீங்க பண்ணல, அவங்க ஏன் பண்ணாம இருக்கிறாங்க? அப்ப அதுக்கு அவங்களுக்கு சக்தி இல்லையா?
உள்துறை அமைச்சரே சொல்றாரு சார்,
உள்துறை அமைச்சரே சொல்றாரு, ஆச்சரியமாக இருக்கு. அவங்க தான் பிரதமர் சொல்றாரு, எதிர்கட்சி தலைவரை மாவோயிஸ்ட்னு சொல்றாரு, அர்பன் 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 நக்சல்னு சொல்றாரு, துக்டா துக்டா கேங்னு சொல்றாரு.
துக்குடா துக்குடா கேங்கோடைய தலைவர்.
என்ன அர்த்தத்துல இப்படியெல்லாம் பெரிய பெரிய வார்த்தைகளை சர்வசாதாரணமாக ஏன் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது புரியல. ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இது போன்ற சொற்களை அவர்கள் பயன்படுத்துவதை எப்படி புரிந்து கொள்கிறது, எப்படி வரவேற்குதா எதிர்க்குதா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசை தேச விரோத அரசுன்னு சொல்வதை தமிழ் சமூகம் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிற கேள்வி முக்கியமான கேள்வியாக எழுகிறது.
இல்ல, இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இது ஒரு பேசு பொருளாவோ விவாத பொருளாவோ மாறுமா? அப்ப அது ஒரு கேள்வி எழுப்புமா? ஏன்னா கேட்டது அமித்ஷா தானே, அதுக்கு ஒரு பெரிய வேல்யூ இங்க இல்லை, இல்லை அப்படிதானே கடந்து போகும் மக்கள்கிட்ட.
எழுப்பணும். இந்திய உள்துறை அமைச்சர் சொல்றாருல்ல, அப்படி டெலிவிஷன் டிபேட்டுக்கு வரக்கூடியவங்க பாஜகலேருந்து வர்றவங்க நிறைய பேர் சொல்றாங்க, பிரிவினைவாத திமுக, பிரிவினைவாத திமுகன்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி பிரிவினைவாத திமுகன்னு அவங்க சொன்னா பிரிவினைனா என்ன, எந்த பிரிவினையை சொல்றாங்கன்னா மக்களை வந்து சாதி ரீதியாக பிரிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய பிரிவினைவாதம்ங்கிறதை பற்றிய அவங்களுடைய புரிதல் அப்படிதான் இருக்குது. இதுதானா அவங்க பிரிவினைவாத புரிதல் அப்படின்னு கேட்டா ஆமா, அதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னு அரசியலை எங்களுக்கு சொல்லித்தராதீங்கன்னு சொல்றாங்க.
சரி, அதே மாதிரி இவங்க தேச விரோதம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியல. ஒன்றிய அரசு சொல்வதை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்வதையே, சில கொள்கைகளை ஒன்றிய அரசு செயல்படுத்துகின்ற சில கொள்கைகளை ஏற்க மாட்டோம்னு ஒரு மாநில அரசு சொல்வதையே தேச விரோத அரசுன்னு சொல்றாங்களா?
ஏற்க மறுப்பதற்கான உரிமை இல்லை அப்படின்ற கண்ணோட்டம் வருது அதுல.
உரிமை இல்லை, கண்ணோட்டம் வருது அதுல.
இல்ல சார், இப்ப நியூ எஜுகேஷன் பாலிசி மாதிரியான ஒரு திட்டம், மும்மொழி கொள்கை மாதிரியான ஒரு திட்டம் இந்த தேசத்தின் நலனுக்கானது. அந்த தேசத்தின் நலனை வந்து தமிழ்நாடு அரசு வந்து எதிர்க்குது, அப்ப அது தேச விரோதம் அப்படிங்கிற ஒரு வியாக்கியானத்தை அவங்க கொடுக்குறாங்க.
அதான் அது அவங்க பார்வை, ஒன்றிய அரசினுடைய பார்வை, ஒன்றிய அரசினுடைய கொள்கை, அந்த அவங்களுடைய கோட்பாடுகளின்படி அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை ஒரு மாநிலம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மாநிலத்துக்கு தகுந்த மாதிரியான கொள்கையை அவங்க வச்சுட்டு போறாங்க, வைத்துக் கொள்கிறார்கள். அல்லது அவங்க கிட்ட வேற கான்கிரீட்டா கல்விக் கொள்கைன்னு எதுவுமே டாக்குமெண்டடா இல்லைன்னாலும் கூட நீங்க சொல்றதுல எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் தேவையில்லை, அதையெல்லாம் தூக்கிட்டு மீதியை மட்டும் நாங்கள் செயல்படுத்துகிறோம், எங்கேயும் கையெழுத்தெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்றதா இருந்தா அவங்க பண்ணத்தானே செய்வாங்க.
இல்ல, அவங்க அனல்வாதம் புனல்வாதம் வைக்கிறாங்க சார். அதுல நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா கழுவுல ஏத்தியே ஆகணும்ன்றாங்க.
ஏற்றியே ஆகணும்னு சொல்றாங்க.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து சூத்திரர்கள்லாம் படிக்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை, அவங்கள பூரா வந்து விஸ்வகர்மான்ற கழுவில் ஏற்றி கொல் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்ம கொல்லணும். ஏன்னா அவங்க கூன் பாண்டியன், நம்ம எல்லாம் வாதத்தில் தோற்ற சமணர்கள்.
அதில் தப்பி வருபவர்களுக்கு, அதாவது வடிகற்ற முறை வச்சிருக்காங்க எல்லாம், 3வது வகுப்புல, 5வது வகுப்புல, 8வது வகுப்புல அப்படின்னு வடிகட்டுற ப்ராசஸில் தப்பி வர்றவங்களுக்கு ஒரு வேலை வேணும். அதற்காக இந்த விஸ்வகர்மாவையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் ஒருங்கிணைந்த திட்டமாக உள்ளுக்குள்ள வந்துட்டு இருக்கு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி.
அதுதான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒருங்கிணைந்த.
ஆனா அதை எதிர்க்கக்கூடிய இடத்துல அல்லது அதை புரிந்து கொண்டு உண்மையான நோக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய இடங்கள்ல பல மாநில மக்கள் இல்லையே அப்படிங்கிறது தான் சிக்கலாக இருக்கு.
ஆனா முதல்வர் இப்படி ஒரு கண்டனம் தெரிவித்ததற்கு பிறகு இந்தியாவின் பல்வேறு இடங்களிலிருந்து ஆதரவு குரல்கள் வருவதை பார்க்க முடியுது.
வருது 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 வருது
எந்த அளவுக்கு ஆதரவு வருதுன்னா, இப்ப நம்மள்ட்ட வந்து சொல்றாங்கல்ல, பிஎம் ஸ்ரீ நிதி வேணும்னா பிஎம் ஸ்ரீ ஏத்திருக்கான்னு சொல்றாங்க. நான் இப்பதான் சமீபத்துல தான் படிச்சேன், கேரளா கடந்த ஆண்டு வரைக்கும் பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்ப அவங்களுக்கு காசு கொடுத்துருக்கணும்ல,
கொடுக்கல.
அதுவும் இல்லை.
கொடுக்கல. அதனால அவர் இதுல இருந்து வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தோடனே ஊடக செய்தி என்ன தெரியுமா? கோடி கோடியாக வரவேண்டிய நிதியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் பினராயி விஜயன். உள்ளுக்குள்ள சேர்ந்த போது என்ன தெரியுமா? ஒன்றிய அரசின் திட்டத்துக்கு மண்டியிட்ட போதும் நிதியை பெற முடியாத பினராயி அரசு. என்னடா எங்கிட்ட போனாலும்
யாரா நீங்க, எங்கடா இருக்கீங்க?
ஒரே நிறுவனம், ரெண்டு செய்தியும்
கடமை, உரிமை, அதானே.
அதேதான்.
பண்ணையார்கள் எல்லா ஊர்லயும் இருக்கிறார்கள்.
இப்ப தமிழ்நாடு அரச தேச விரோத அரசுன்னு சொன்னதன் மூலமா தேசிய அளவுல வட இந்தியாவுல குறிப்பா ஒரு அணி திரட்டலுக்கு bjp இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னா சரியா?
அது ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுவதற்கு முயற்சி செய்யலாம். ஆனா ஹிந்திக்கு எதிராக பேசலை அப்படின்றத முதலமைச்சரே வந்து இன்னொரு ட்வீட்ல வேறு மாநிலங்களில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல ஹிந்திக்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்யலை, எந்த மொழியோடவும் எங்களுக்கு பகையும் இல்லை, திணிக்கிற ஹிந்தியை திணித்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிறது மட்டும்தான் எங்களுடைய ஸ்டாண்டு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது அதனுடைய உண்மையான பொருள்ல மக்களிடத்துல போய் சேரும், அதை சேர்க்கணும். அப்படி சேரும் பட்சத்துல மக்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நிலையை தவறாக புரிந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆனா இதை நம்ம ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, டெல்லி ஏகாதிபத்தியம் என்பது எவ்வளவு மோசமானது, அது உனக்கும் எனக்கும் சண்டையை மூட்டுவதுதான் அதனுடைய வேலை அப்படின்றத வந்து நம்ம வடக்குல கொண்டு போய் சேர்க்கணும்.
வேலைகள்
எக்ஸ்போஸ் பண்ணலாம்.
ஆமா,
இதுல ஹிந்தி திணிப்புங்கிறது ஒரு பகுதி தானே, மற்றபடி மாநிலங்களுடைய கல்விக் கொள்கைங்கிறது இப்போ யூபிலையும் பீகார்லையும் மத்திய பிரதேஷ்லையும் இதே மாதிரி 3வது வகுப்புலையும் 5வது வகுப்புலையும் ஃபில்டர் பண்ணி வெளியில் அனுப்புனாங்கன்னா அதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார் என்பதை அவங்க மாநிலத்துக்குள்ள காங்கிரஸ் கட்சி ஒரு முதன்மையான பிரச்சாரமாக எடுத்துட்டு போகணும். இதுல ஹிந்தி இஷ்யூவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை அவங்க எடுத்துட்டு போகணும்.
காங்கிரஸா சார்?
காங்கிரஸ்
ஓ சரி சார்.
நல்ல செய்தி. அடுத்த செய்தி
இருக்கிறத தானங்க பேச முடியும், அங்க வேற யார் இருக்காங்க?
Okay sir.
என்ன வருத்தம்னா சார், போன தடவை நீங்களும் நானும் வந்து பேசுற நேர்காணல், நீங்க கொடுத்த அந்த நேர்காணல்ல சொன்னதுதான், ராகுல் காந்திக்காக கூட அணிதிரளாத ஒரு குரூப் தான் இருக்குது அப்படின்னா அது வேற பொது விவகாரத்துக்கு ஒண்ணு திரளுமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியால சார் இருக்கு.
இல்ல அங்க வந்து இப்ப இருக்கிற பழைய ஆட்கள்லாம் பார்க்கும்போது ராகுல் காந்திக்காக தான் தரல, அமெரிக்க நாராயணனை வச்சிருந்தீங்கன்னா அங்க தரலுவோன்ற கேஸ்ல இருக்காங்க.
இல்ல அவங்க தான் திரண்டு அங்கிட்டு போயிட்டாங்களே, கமல் ஆலைக்கு போயிட்டாங்களே.
பாயசத்தை சரியாக தயாரிச்சு கொடுக்கணும்.
வடக்குல வந்து நடக்கக்கூடிய சேஞ்சஸ் வந்து முக்கியமானது. ஆக்சுவலா அதுல வந்து அகிலேஷ் மாதிரியான நபர்களுக்கு ஒரு நல்ல ரோல் இருக்கு. இந்த ரோலை வந்து அவங்க செய்யணும். ஆனா டெல்லி அதிகாரத்திற்காக தங்களுடைய மாநில மக்களை விலை கொடுக்க போகிறார்களா அப்படின்றதுதான் இன்றைக்கு அகிலேஷ் முன்னாடி இருக்கக்கூடிய சவால், தேஜஸ்வி யாதவ் முன்னாடி இருக்கக்கூடிய சவால், அப்புறம் உத்தவ் தாக்கரே முன்னாடி இருக்கக்கூடிய சவால். டெல்லி அதிகாரத்துல நமக்கு பங்கு வேணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த மாநில அரசியல் நம் கையில் இருக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பும் அவர்கள் கையில் இருக்கிறது. இந்த ரெண்டுமே முரண்பட்டது அப்படின்ற அந்த புரிதல் மட்டும் அவங்களுக்கு தேவைப்படுதோ அப்படின்னு தோணுது. கன்சிராமுக்கு இருந்த அந்த புரிதல் அவருடைய வழித்தோன்றல்களாக அல்லது வந்து அவருடைய சமகாலத்தவர்களாக மண்டல் விசஸ் கமண்டல் பாலிடிக்ஸ்ல கமண்டலத்தால் வீழ்த்தப்பட்டவர்களாக இன்றைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பெரும் அரசியல் கூட்டத்திற்கு இந்த புரிதல் வந்து அவர்களிடம் இருக்கிறதா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சிருக்கமா தெரியலையான்றது தெரியல.
மேகம் மறைச்சிருக்குது.
ம்.
அதை தெளிவுபடுத்தி சூரிய ஒளியை பார்க்கணும்.
அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்ததுல தான் பிஜேபியினுடைய அலுவலகங்கள் 6 அலுவலகங்கள் திறக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் bjp ஒரு பெரிய அசைன்மெண்ட்டோட வந்திருக்கிறாங்க. இது வந்து பெரிய ப்ராசஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவங்க இப்போ எடுத்து வச்சிருக்கிறது, சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சில மூத்த பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க. பிஜேபியினுடைய ஆப்ரேஷன் தமிழ்நாடு அப்படிங்கிறத உண்மைதானா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க முயற்சி செய்வாங்கங்கிறது இயல்பானது தானே. ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறதுன்னா அதில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பானது. அதை முயற்சி செய்வாங்க தான். ஆனால் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அவர்களுக்கு வெற்றியை தருமா தராதா அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிச்சு தானே ஆகணும். அதில் ரொம்ப தெளிவாக அவங்க இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எங்கே கோளாறு வருதுன்னா தனிப்பட்ட உணர்வுகள், திமுகவுக்கு எதிராக தனிப்பட்ட உணர்வுகள், காங்கிரஸுக்கு எதிராக தனிப்பட்ட உணர்வுகள், விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான தனிப்பட்ட உணர்வுகள், இந்த தனிப்பட்ட விவகாரங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த சிக்கலை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி தமிழ்நாட்டில் bjp தான் இல்லவே இல்லையே, இங்கே வந்து பிஜேபியினுடைய ஆபத்தை ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லி bjp ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் அதன் மூலமாக இருக்கக்கூடிய ஆபத்தான நிலைமைகளையும் எளிமையாக புறந்தள்ளுறதும் கடந்து போவதுமாக அதை ஒன்றும் இல்லாத விஷயம் மாதிரி மக்களிடத்துல கொண்டு போறாங்கல்ல, அவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸான ரோலை ப்ளே பண்றாங்க.
மூளை மண்டையில் வைத்து யோசிக்காமல் டாடா சுமோவிலும் பொலிரோவிலும் வைத்து யோசிப்பார்கள்.
அவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸான வேலைகளை செய்கிறாங்க.
அதை தான் விஜய் மேடையில் வந்து இதெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றோங்கிறார்.
லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றோம்னு சொல்றாரு. ஏன்னா அவரே வந்து வேண்டாம், திரும்பவும் அங்கேயே தான் போகணுமா, புதுசா மும்மொழி கொள்கைன்னு சொல்றாரு, லெஃப்ட் ஹேண்டில் தானே சொல்றாரு, அது புதிதாகவா? எப்போதும் அந்த பிரச்சனை வந்து தமிழ்நாட்டினுடைய
அவருக்கு புதுசா இப்பதான் சார் தெரியும்.
தலை, அவருக்கு எல்லாமே புதுசாக தான் இருக்கும். அது என்ன செய்யறது, இவ்வளவு நாளாக தமிழ்நாடு எதிர்கொண்டுட்டு இருக்கிற பிரச்சனை இது. அதுக்கப்புறம் நிதி கொடுக்க மாட்டாங்களா, அதெல்லாம் என்னென்ன வரணுமோ அதெல்லாம் வந்துரும்னு எதிர்பார்த்தோம், வரல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் நீங்க ஒரு சலானை போட்டு எடுத்துட்டு வந்துடலாமே, அக்கௌண்ட்ல இருந்து வித்ட்ராயல் சலான் போட்டு எடுத்துட்டு வந்துடலாம்.
அதாவது
என்னம்மா ஒன்றிய அரசு நம்மளும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கிற மாதிரியும்.
இல்லை, நீங்க கொடுத்த பணத்தை தானே அவங்க தரமாட்டேன்னு சொல்றாங்க. கொடுக்காம இருந்துட்டா உங்க வீட்டுல பீரோல வச்சு பூட்டிட்டு சாவியை தலையணைக்கு அடியில வச்சு படுத்து தூங்கிட்டா
ஆனா இவங்க பூரா என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா சார், ஒன்றிய அரசு மாநில அரசும் ஒரு கணவன் மனைவி, அவங்க கூட்டா காசு வச்சிருப்பாங்க, அது ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து செக்கை போட்டு அதை வித்ட்ரா பண்ணுவாங்க. தேவைப்படும் போது தனியா நம்ம வித்ட்ரால் சிப்பு கொடுத்து எடுத்துக்கலாம் இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க போல சார்.
கஷ்டம்தான்.
ரைட்டு. ஒரு நல்ல உரையாடல், நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து இன்றைய உட்கார்ந்து பேசுவோம்ல உங்களோடு நாங்கள் அமர்ந்ததை பெருமையாக உணர்கிறோம் சார்.
அல்ல அல்ல, அதாவது நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுனதை நான் வீடியோவாக பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேங்கிறது வேற விஷயம். ஆனா அதுல என்னை தூக்கி உள்ள போட்டீங்க பாருங்க.
சார் ஏற்கனவே நம்ம உட்காந்து பேசியிருக்கோமே சார்.
அது உட்கார்ந்து பேசுறோம்னு தெரிஞ்சு வந்து பேசுனது.
ஓ,
இப்ப கேட்டுக்குள்ள லாக் பண்ணி
லாக் பண்ணி. ஓகே, ஒரு புது அனுபவம் தான்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம்.